ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 23ஆம் தேதி. இன்றைக்கி விஜய் வந்து பசுபதி கிட்ட என்ன மாஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாமா? மகாநதி சீரியலை தாங்க சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து யமுனாவுக்கு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. யமுனா, இதுக்கு மேலே வந்து கண்டிப்பாக வந்து நிவின் இங்கே வரமாட்டார், நான் சொன்னால் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்கே வந்து அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸர்ஸ் வந்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு என்ன மேடம் இவ்வளோ டைம் ஆச்சு, இதுக்கு மேலே நாங்களால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் கேட்க, கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிற அர்ச்சகர் வந்து என்னம்மா நாழிகை எடுத்து இன்னும் உங்களை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்க, ஏ யமுனா இதுக்கு மேலே நம்ம இங்கேருந்து அசிங்கப்பட வேணாம், சொன்னால் கேளு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சாமி இன்னைக்கு வந்து இந்த கல்யாணம் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வா யமுனா போகலான்னு சொல்லிட்டு காவேரி வந்து யமுனாவை கூப்பிடுறாங்க. பார்த்தா பசுபதி வந்து அப்படியே ஸ்டைலாக நின்றுட்டு இருக்காரு. இல்லை வந்து பாட்டு வேற வந்து பாடுறாரு, இவங்களை வந்து டீஸ் பண்ணுற மாதிரி. என்னடா நான் வந்து இங்கே நிற்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? என்ன யமுனா கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு எத்தனை தடவை தான் இந்த மாதிரி கல்யாண கோலத்தில் வந்து நின்று ஏமாந்து போவியோ தெரியல. அதெல்லாம் நிவினெல்லாம் வரவே மாட்டான், நான் சொல்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஆமாம், நீ ஏதோ வந்து சூசைட் அட்டம்ப்ட் எல்லாம் பண்ணியாமே நிவினை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தானே என் பொண்ணும் வந்து பண்ணா. அப்போ என்னெல்லாம் தில்லாலங்கடி பண்ணி என் பொண்ணோட கல்யாணத்தை எத்தனை தடவை வந்து நிப்பாட்டினீங்க. இப்போ நான் மட்டும் இந்த கல்யாணத்தை வந்து நடக்க விட்டுருவேனா? நான் என்ன பண்ண தெரியுமா, நேராக கொடைக்கானல் போனேன். அங்கே என் தங்கச்சியை பார்த்து விஷயத்த சொல்லி அவளை கூட்டிகிட்டு வந்து இங்கே இறக்கிட்டேன். இப்போ நிவின் வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட நல்லா லாக் ஆயிட்டான். இப்போ வந்து நீ எதை வச்சு இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு சொல்லிட்டு சூசைட் அட்டம்ப்ட் எல்லாம் பண்ணியோ அதே ஒரு ஆயுதத்தை வச்சு தான் என் தங்கச்சி இப்போ தடுத்து நிப்பாட்டிருக்கா. நீ மட்டும் இந்த கல்யாணத்துக்கு போனன்னா நான் தூக்க மாட்டேன்னு சொல்லிட்டா என் தங்கச்சி. அதை மீறி நிவின் வந்து வருவானா? வரவே மாட்டா. தேவையில்லாம இங்க நின்று டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இல்லாம ரெண்டு பேரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே யமுனா அப்பயும் வந்து பாத்தீங்கன்னா, அக்கா ப்ளீஸ்க்கா, எனக்கு மாமா மேல நம்பிக்கை இருக்குக்கா, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம்க்கா அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. யாரு அந்த விஜயா? உன்னால முடியலன்னு சொல்லிட்டு உன் புருஷனை ஏவி விட்டு இப்ப நிவினை கூட்டிட்டு வர்றதுக்கு அனுப்பியிருக்க. அவனையும் என்னென்னவோ சொல்லி மிரட்டி எல்லாம் பார்த்தான். ஆனா அது எதுவும் என் தங்கச்சிக்கு முன்னாடி வேலைக்கே ஆகல. அதனால நிவினெல்லாம் வரவே மாட்டான், சொன்னா கேளு, இதுக்கு மேலே இங்க நின்று அசிங்கப்படாத, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்ல காவேரி வந்து, யமுனா நம்ம எதுவுமே பேச வேணாம் யமுனா, நான் சொல்றதை மட்டும் கேளு வாடி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு கிளம்பலான்னு பார்த்தா அப்ப கரெக்டா பசுபதிக்கு வந்து ஒரு கால் வருது. ஹலோ பசு எங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா விஜய் தான். கொஞ்சம் இங்க திரும்பி பாருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னா விஜய் வந்து ஸ்டைலா நிவின் தோல் மேல கையை போட்டுட்டு உள்ள வந்து நடந்து வர்றாரு. பார்த்துட்டு பசுபதி வந்து ஷாக் ஆகி நிக்க யமுனாக்கும் காவேரிக்கும் ஒரே அதிர்ச்சியா இருக்கு, எப்பட்றா இவங்க இங்க வந்தாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளார கார்ல வந்து நிவினும் விஜயும் வர்றதை வந்து ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. அப்போ விஜய் வந்து நிவினை கூட்டிட்டு வராங்க. நிவின் வந்து கடுப்பா வந்துட்டு இருக்காரு. ப்ரோ ப்ரோ கல்யாணத்துக்கு போறோம், கொஞ்சமாவது சந்தோஷமா வாங்க ப்ரோ, ஏன் இந்த மாதிரிலாம் இருக்கீங்க அப்படின்னதும், என்ன மிரட்டியே வந்து காரியத்தை சாதிச்சிட்டேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கியா, நீ அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கவே நினைக்காத, நான் ஒன்றும் உன்னோட மிரட்டலுக்கெல்லாம் பயந்து இங்கே வந்து உன் கூட வந்துட்டல, முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோ. யமுனாவை நினச்சிதான் எனக்கே தெரியாமல் ஒரு நம்பிக்கையை அவளுக்குள்ளார வளர்த்து விட்டுட்டேன். அவளோட இந்த பிரச்சனைக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுதான் இப்போ நான் உன் கூட வந்துட்டு இருக்கேனே. மற்றபடி நீ வந்து மிரட்டினன்றதுக்காகலாம் நான் வந்து உன் கூட வரல, அதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கோ, எனக்கும் மனசாட்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து சொல்றாரு. உடனே விஜய் வந்து சொல்கிறாங்க, தெரியும் ப்ரோ, நீங்கள் வந்து இயல்பாகவே ரொம்ப ரொம்ப நல்லவர், உங்களால் யாரோட மனசையும் எப்பயும் கஷ்டப்படுத்தவே முடியாதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே இந்த காரியத்திலே நான் வந்து இறங்கினேன். இப்போ யமுனாக்காக நீங்கள் வந்து மனசு இறங்கி வர்றதே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்களை விட யமுனாவை யாராலையும் சரி பண்ண முடியாது. அதுக்காக தான் நான் கொஞ்சம் ஓவராக எல்லாம் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. அவளுக்காக இப்போ நீங்கள் மனசு மாறி வரீங்கல்ல, அதுவே போதும் ப்ரோ. உங்களை கூல் பண்ணணுன்றதுக்காக தான் நான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு வந்தேன். மற்றபடி உங்களை வந்து ஹர்ட் பண்ணணுன்றதெல்லாம் என்னோட இன்டென்ஷனே கிடையாது, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நிவின் வந்து பார்த்தீங்கன்னா யமுனாவோட இந்த ஒரு நிலைமைக்காக தான், ஏன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு மென்டல் மாதிரி இருக்காங்கன்றதுக்காகவே தான் இப்போ ஒத்துக்கிட்டு விஜய் கூட வந்துட்டு இருக்கிறதா வந்து நிவினே அவர் வாயால வந்து ஒத்துக்கிட்டாரு. இப்போ வந்து ரெண்டு பேரும் கோயிலுக்கு வந்து வந்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்ததுக்கப்புறம் என்ன பசு அதிர்ச்சியாக இருக்கா, என்னடா என்னென்னவோ பிளான் பண்ணோமே எதுவுமே நடக்கலன்னு சொல்லிட்டு தோணுதா, என்ன பண்ணுறது பசு, நீயே வந்து என்னோட வேலை எல்லாத்தையும் ஈஸியாக்கி விட்டுற, வேற என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, சார் சார் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நீங்கள் போய் உங்களோட ஃபார்மாலிட்டிஸ்லாம் ஆரம்பிங்க, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெஜிஸ்டர் பண்ண வந்தாங்களே ஆஃபீஸர்ஸ் அவங்களே அனுப்பிட்டு ஐயர்கிட்டையும் வந்து நீங்கள் போய் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, அதோ ரெடி ஆகிட்டு வந்துடுறோம் அப்படின்ட்டு காவேரிட்ட வந்து சரி சரி காலையிலேருந்து 3 மணி நேரம் போட்ட மேக்கப்லாம் யமுனா கலைஞ்சிருச்சு பாரு, நீ போய் மேக்கப் போட்டு கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு யமுனாட்ட வந்து கேட்குறாரு. நான் வரமாட்டேன், இப்பயே வீட்டுக்கு போகலாம் அப்படி இப்படின்னு உங்கள் அக்கா வந்து உன்னை படுத்து எடுத்துருப்பாளே அப்படின்றாங்க. ஆமாம் மாமா நான் சொன்னேன் அவ கேட்கவே இல்லை அப்படின்னது தெரியுமே, எதுக்கு என்னை படுத்துறான்னு தெரியாமலே நான் வந்து ஒரு மாசமா படாத பாடலாம் பட்டுட்டு இருந்தேன், இப்போதானே எனக்கே அதுக்கெல்லாம் ஆன்சர் தெரிஞ்சது. சரி சரி எதுவாக இருந்தால் என்ன யமுனா, நீ நினச்சது நடக்க போகுது, போய் ரெடி ஆகிட்டு வா அப்படின்னு சொன்னது காவேரியும் யமுனாவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உடனே பசுபதி வந்து நிவின்ட்ட வந்து கேட்குறாரு, மாப்பிள்ள எதுக்கே நீ இங்கே வந்த, உங்கள் அப்பா அம்மா எங்க, அவங்கள மீறி நீ எப்படி இங்கே வந்து வந்திருக்க முடியும், என்ன நடந்தது சொல்லு, இவன் வந்து மிரட்டினானா, மிரட்டி இருந்தா சொல்லு, நம்ம ஒரு கை பார்த்தலாம், அதுக்காக இந்த கல்யாணத்துக்குலாம் நீ வந்து ஒத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்ல நிவினுக்கு வந்து செம கடுப்பாகி போயிடுது. போது நிறுத்தியா, நான் இந்த இடத்துக்கு வந்து நின்று இருக்கேன்னா அது எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், உன்னால தான்டா எனக்கு இந்த நிலைமையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாரு. நான் என்ன பண்ண அப்படின்னு சொல்லி வந்து கேட்க, பின்ன பின்ன உன் பையன் மட்டும் யமுனாவை அன்னைக்கு வந்து கடத்திட்டு போகாம இருந்திருந்தா நான் போய் யமுனாவை காப்பாற்ற வேண்டிய தேவையே இருந்திருக்காது, அவளுக்கும் என் மேல இந்த மாதிரியான எண்ணம்லாம் தோணையே இருக்காது. அது மட்டும் இல்லை, காவேரியோட அப்பாவோட சொத்தெல்லாம் நீ வந்து ஏமாத்தாம இருந்திருந்தா காவேரி கிளம்பி சென்னைக்கு வந்தே இருக்க மாட்டா, இந்த விஜய்ன்றவன் எங்கள் லைஃபுக்குள்ளாரையே வந்திருக்க மாட்டான், நானும் காவேரியும் கொடைக்கானல்லையே சந்தோஷமா இருந்திருப்போம், இது எல்லாத்தையும் கெடுத்துட்டு நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு வந்து கேட்குறியா, என்னோட வாழ்க்கையே இந்த மாதிரி ஆனதுக்கு நீ தான் என் காரணம், உன்னால தான் இப்போ நான் வந்து மாட்டிட்டு முழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து திட்டிட்டு இருக்காரு நிவினை.
விஜய்ன்றவன் என் லைஃப்லேயே வந்திருக்க மாட்டான்னு சொன்ன உடனே நம்ம விஜயோட முகத்தை வந்து பார்க்கணுமே, அடப்பாவி அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் ஆக மொத்தம் இன்னைக்கு வந்து எபிசோடில் விஜய் வந்து மாஸ் காட்டிட்டாரு. இப்போ நிவினுமே வந்து சரி தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பொண்ணோட மனசில் வந்து ஆசை வளர்றதுக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன், அதனால அவளை வந்து நானே சரி பண்ணுறேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு இப்போ வந்து இறங்கி வந்தாச்சு. இதோட வந்து தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா மணக்கோலத்தில் வந்து உக்காந்துடுறாங்க நிவினும் யமுனாவும். பசுபதி வந்து அவங்க தங்கச்சி கால் பண்ணி எங்கம்மா இருக்க அப்படின்னு சொல்லவும் அவங்களும் அவசரமாக கிளம்பி வராங்க. இப்போ வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாலை போட்டு உக்காந்துட்டு இருக்கும் போது நிவினோட அப்பா வந்து நிவின் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அதோட வந்து இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. அப்போ நிவின் மட்டும் எப்படி கிளம்பி வந்தாரு, அது என்னன்றது நாளைக்கு தான் தெரியும். ஏன்னா அவங்க அப்பா அம்மாட்ட வந்து விஜய் பேசியிருக்காரு. பேசிட்டு இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த எபிசோட்ல நிவினை கூட்டிட்டு வர மாதிரி வந்து காட்டிட்டாங்க. ஓகேங்களா? அவங்க அப்போ கன்வின்ஸ் ஆகலையா, இப்போ மறுபடியும் அவங்க கிளம்பி வந்திருக்காங்கன்னா அப்போ நிவின் மட்டும் எப்படி கிளம்பி வந்தாருன்றதெல்லாம் இன்னும் அந்த ட்விஸ்ட்டை வந்து இன்னும் ஓப்பன் பண்ணாமல் தான் வச்சிருக்காங்க. ஸோ அநேகமாக நாளைக்கு வந்து அந்த ட்விஸ்ட் என்னன்றது நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ பரபரப்பாக போயிட்டுருக்கு. இந்த வாரம் வந்து கல்யாணம் முடிஞ்சிடும். ஆனால் இந்த கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் கங்காவோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக அவங்களும் வந்து ஒரு பேயாட்டம் ஆட தான் போகிறாங்க. யாரை கேட்டு நிவினுக்கு கட்டி வச்ச அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிவினை ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம கங்காவுக்கு வந்து பிடிக்காது. நிவினை பிடிக்காது அப்படின்றதுக்கு பெருசாக அவங்களுக்கு ஒன்றும் ரீசன் இல்லை. காவிரியை வந்து நம்ப வச்சு ஏமாத்திட்டாரு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுவுமே எல்லாமே பசுபதியோட வேலை தான். ஸோ என்னெல்லாம் நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.